VISHAL ஒரு நன்றி கெட்டவர் அப்படின்னு ஜே கே ரித்திஷ் அவர்கள் ரொம்பவே ஓப்பனா சொல்லியிருக்காங்க. தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு தேர்தல் நடந்தபோது விஷால் தலைமையிலான அணிக்கு ஆதரவாக பணியாற்றியவர் தான் ஜே கே ரித்திஷ். அவரும் துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடுவதாக இருந்துச்சு. ஆனா அப்ப அவர் அதிமுக கட்சியில இருந்ததுனால கட்சியில இருக்கவங்க வந்துட்டு தேர்தலில் போட்டியிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக கருணாஸ் வந்துட்டு துணைத் தலைவர் பதவிக்காக போட்டியிட்டாரு. ஆனால் தேர்தலுக்கு பிறகும் ரித்திஷ்க்கும் விஷால் அணிக்கும் இடையே பயங்கரமா கருத்து வேறுபாடு ஏற்பட்டுருச்சு. தனக்கு உரிய மரியாதை தரப்படவில்லை என்று ஜே கே ரித்திஷ் வருத்தப்பட்டார். எந்த பொறுப்பிலும் இல்லாதவருக்கு எப்படி முன்னுரிமை வழங்க முடியும் என்று விஷால் தரப்பு சொன்னதுனால இதனால பயங்கர கோபம் அடைஞ்ச நம்மளுடைய ஜே கே ரித்திஷ் என்ன பண்ணிருக்காருன்னா சரத்குமார் அணி கிட்ட போய் சரணடைஞ்சிட்டாரு. இந்த நிலையில் நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் போட்டியிட்டு அதையும் கைப்பற்ற முடிவு செய்திருப்பதால் விஷாலுக்கு எதிராக களம் இறங்கியிருக்கார் ஜே கே ரித்திஷ். விஷால் அணியினர் தலைவர் பதவிக்கு நடிகை குஷ்புவை அறிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் இதுவரை மௌனமாக இருந்து வந்த ஜே கே ரித்திஷ் முதன்முறையா விஷால் நாசர் மீது பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஷாலிடமிருந்து நிறைய எதிர்பார்த்து ஏமாந்திருக்கேன். தேர்தலில் தான் போட்டி, தேர்தலுக்கு பிறகு நாம் அண்ணன் தம்பிகள் என்று சொன்னவர் தனக்கு பிடிக்காத தன்னை ஆதரிக்காத துணை நடிகர்கள் இருபத்தி மூணு பேரை சங்கத்திலிருந்து சஸ்பெண்ட் செஞ்சிட்டாரு. நாமக்கல் நாடக நடிகர் சங்கம் ராதாரவிக்கு ஆதரவா இருந்துச்சு. ராதாரவிக்கு வாக்களித்த நூத்தி பத்து நாடக நடிகர்களையும் சங்கத்திலிருந்தே நீக்கியிருக்காரு. அன்றாட குழிகளை பழிவாங்காதீங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கு மன்னிப்பு கடிதம் கொடுக்க சொல்லுங்க, நாங்க சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் சொல்லியிருக்காங்க. இதனால தான் அவங்க வந்துட்டு நான் நீதிமன்றத்துக்கு போக சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்மளோட ஜி கே ரித்திஷ். தற்போது தயாரிப்பாளர் சங்கத்தையும் கைப்பற்ற நினைக்கின்றார்கள். அதற்கு குஷ்புவையும் முன்னிறுத்திருக்காங்க. செயலாளர் பதவிக்கு விஷால் போட்டியிட நினைச்சிட்டு இருக்காரு. இன்னொரு செயலாளர் பதவிக்கு எஸ் ஆர் பிரபுவை நிறுத்த இருக்காங்க. எஸ் ஆர் பிரபு வந்துட்டு பொருளாளர் கார்த்தியோட நெருங்கின உறவினர் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படி தயாரிப்பாளர் சங்கத்திலையும் ஆதிக்கம் செலுத்த பார்க்கின்றனர் விஷால் தரப்பு. இதை நான் அனுமதிக்கவே மாட்டேன். ஆல்ரெடி எங்கிட்டயே வந்துட்டு ஆதரவு கேட்டு பின்பு எனக்கே துரோகம் செஞ்ச நம்பிக்கை துரோகி தான் விஷால் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்மளுடைய ஜே கே ரித்திஷ். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.